பயிற்சி 1.2ல் 9th sum. பின்வரும் கணங்களின் உட்கணம் மற்றும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. உட்கணம் ஃபஸ்ட்டு என்னென்னு கண்டுபிடிக்கும், அடுத்தது தகு உட்கணம் என்னென்னு கண்டுபிடிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, W equal to சிவப்பு நீலம் மஞ்சள்னு சொல்லிட்டு. அதை வந்து இப்போ நம்ம எழுதிக்கலாம். W equal to சிவப்பு. சொல்யூஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ கிவன் வந்து ரைட் பண்ணிக்கணும் நம்மளுக்கு, அப்போ தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறோங்கிறது தெரியறதுக்காக. அடுத்தது இதில் வந்து நம்ம P of W வந்து ஃபஸ்ட்டு உட்கணம் எவ்வளோ இருக்குன்னு வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அப்போ இது எத்தனை இருக்குது, எத்தனை உறுப்பு இருக்கோ அதை எழுதிக்கலாம். 1 2 3, 3 உறுப்பு இருக்குது, எழுதிக்கலாம். இதுதான் P of W. இப்போ உட்கணம் வந்து கண்டுபிடிக்கணும். அது டபிள்யூவின் உட்கணம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. உட்கணங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இதுக்கு வந்து ஃபார்முலா இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்னா, டபிள்யூவின் உட்கணங்களின் எண்ணிக்கை வந்து n of P of W அப்படின்னு சொல்லிட்டு இதை டினோட் பண்ணுவோம். இப்போ இது இப்படி இருக்கும் போது இதுக்கு ஃபார்மேட் என்னென்னா 2 பவர் என்னன்னு சொல்லி எழுதணும். இதான் அதுக்கு ஃபார்முலா உட்கணம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ 2 பவர் என்னன்னு இருக்கும்போது நம்ம 2 என்னன்னா இங்கே எத்தனை உறுப்புகளின் உறுப்பு இருக்குதோ அதான் என்ன. எத்தனை உறுப்பு இருந்துச்சு? 3 உறுப்பு இருக்குது இதில். இப்போ 2 பவர் 3. இப்போ இதை வந்து நம்ம 2வை 3 டைம்ஸ் வந்து மல்டிபிள் பண்ணி எடுக்கணும். அதுதான் 2 பவர் க்யூபுன்னு மீனிங்கு. 2வை மல்டிபிள் பண்ணால் 2 into 2 4 into 2, அப்போது 2 4 into 2 8ன்னு கிடைக்கும். அதுதான். அப்போது இங்கே டபிள்யூவின் உட்கணங்களின் எண்ணிக்கை வந்து 8. அடுத்தது டபிள்யூவின் தகு உட்கணம்னு கேட்டிருக்காங்க, அது எழுதிக்கலாம். டபிள்யூவின் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை இப்படி எடுத்து எழுதுங்க, அப்போ தான் அங்கே என்ன இதோட ஃபார்முலான்றது தெரியும். தகு உட்கணங்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு இங்கேயும் அதே மாதிரி n of P W of இங்கே வந்து -1 வந்து ஆட் ஆகும் கூட. அப்போ 2 பவர் n minus 1ன்னு ஃபார்முலா இதுக்கு. 2 பவர் என்னன்னும் போது அங்கே எப்படி சால்வ் பண்ணோம்? 2 பவர் அங்கே எத்தனை நம்பர் ஆஃப் உறுப்பு இருக்கோ அதை எழுதணும். 2 பவர் 3 மைனஸ் 1. அப்போ நம்ம 2 பவர் 3 ஆல்ரெடி என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம்? 8 மைனஸ் 1. இப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் பண்ணும்போது 7. அப்போ டபிள்யூ தகு உட்கணங்களின் எண்ணிக்கை 7. அவ்வளோதான். டபிள்யூவின் உட்கணங்களின் எண்ணிக்கை 8. 9th செகண்டு சம்மு.
செகண்ட் அதே மாதிரி தகு உட்கணம், உட்கணமும் தகு உட்கணமும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதில் வந்து நம்மளுக்கு எக்ஸ் முதல்ல கணம், எக்ஸுடைய கணம் என்னென்னு எழுதிக்கலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸுடைய கணம் வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டேரெக்டாக நம்பர் கொடுக்காம இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் எதில் எக்ஸ் வந்து எதில் இருக்குதுன்னா நேச்சுரல் நம்பர். நேச்சுரல் நம்பர்னால் என்னென்னா 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் ஸ்டார்ட் ஆகும். அப்போது அந்த எக்ஸ் ஸ்கொயர் வந்து எது வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா 100 வரைக்கும் இருக்குது. 100க்கு மேலே இல்லை, 100 வரைக்கும் இருக்குது. அப்போ அதை எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர் 1 ஸ்கொயர் பண்ணால் 1, அடுத்தது எக்ஸ் 2 கொடுக்கணும், 2வை ஸ்கொயர் பண்ணால் 4, அடுத்தது 3 கொடுக்கணும், 3 கொடுக்கும்போது 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 6 ஸ்கொயர் பண்ணால் 36, 7 ஸ்கொயர் பண்ணால் 49, 8 ஸ்கொயர் பண்ணால் 64, 9 ஸ்கொயர் பண்ணால் 81, 10 ஸ்கொயர் பண்ணால் 100. ஏன்னா இங்கே வந்து 100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் கொடுத்துருக்காங்க. 100 குறைவாக சொல்லலை, 100 வரைக்கும் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 1, 4, 9, 16, 25, 36, 49, 64, 81, 100. இப்போது நம்மளுக்கு பி ஆஃப் எக்ஸ் எத்தனை உறுப்பு இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 10 நம்பர் போட்டிருக்கோம். இப்போ 10 உறுப்பு இருக்குது இதில். இப்போது நம்மளுக்கு எக்ஸின் உட்கணம் வந்து உட்கணங்களின் எண்ணிக்கை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எக்ஸின் உட்கணங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையின் formula n of P of X. அப்போ அதை வந்து எப்படி எழுதுவோம்? 2 பவர் என்னன்னு எழுதுவோம். இது ஃபார்முலா. இப்போ 2 பவர் என்னங்கும் போது என்ன எத்தனை உறுப்பு இருக்குது? 10 உறுப்பு இருக்குது. இப்போ 2 பவர் 10. அப்போ 2 பவர் 10 நம்ம 2வை 10 டைம்ஸ் போட்டு மல்டிபிள் பண்ணணும். இப்போ 2வை 10 டைம்ஸ் போட்டு நம்ம மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வருதுன்னு பார்க்கணும். 2, 4, 6, 8, 10. இப்போ இதை மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு 2வை 10 டைம்ஸ் போட்டு மல்டிபிள் பண்ணணும். 2வை 10 டைம்ஸ் போட்டு மல்டிபிள் பண்ணிட்டோம், 1024 வந்திருக்கு. இப்போ இதுதான் எக்ஸின் உட்கணம், எக்ஸின் உட்கணங்களின் எண்ணிக்கை வந்து 1024. அதே மாதிரி எக்ஸின் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை எழுதிக்கலாம். அதுக்கான ஃபார்முலாவும் எழுதிக்கணும். இப்படி எழுதி போட்டால் தான் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ n of P of X minus 1 இதுக்கு ஃபார்முலா. அப்போ இதோடைய வேல்யூஸ் என்னது? 2 பவர் n minus 1. 2 power என்னன்னா என்ன? 2 பவர் 10 ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணிச்சிட்டோம், மைனஸ் 1. இப்போ 2 பவர் என்னுடைய வேல்யூ என்ன? 1024 மைனஸ் 1. இதை மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 1023. இதுதான் எக்ஸின் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை 1023, எக்ஸின் உட்கணங்களின் எண்ணிக்கை 1024. அவ்வளோதான், ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. 9th sum over.